வணக்கம். காலையிலேயே உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயிலுக்கு வந்தோம். சுவாமி தரிசனம் ஆச்சு. இனி நேராக குலசை போகலாம் மாப்பிள்ள. குலசைக்கு போயிட்டு அம்பாள் தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். நல்ல தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை இங்கே உவரியில் வந்துட்டு பக்தர்கள் கூட்டம் சுமாராக தான் இருந்தது. நல்லா சிறப்பாக தரிசனம் முடிச்சாச்சு.
அடுத்து குலசேகரப்பட்டினம் கிளம்ப வேண்டியதான். ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் தரிசனத்திற்காக குலசைக்கு போகிறோம். குலசைக்கு போயிட்டு வீடியோவை பதிவு பண்ணுதேன். குலசைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அம்பாளுடைய தரிசனம் சிறப்பாக இருந்தது. இன்றைக்கி அம்பாள் சிகப்பு பட்டுடுத்தி அற்புத தரிசனம். காலையிலே ஒரு எட்டரைக்கெலாம் போயிட்டோங்கிறதுனால கூட்டம் வந்து குலசையிலையுமே சுமாராக தான் இருந்தது. நேர் வழியில் திறந்து விட்டுட்டாங்க. அப்படி போய் ஜம்முன்னு தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அம்பாளுக்கு நெத்திப்பட்டை எல்லாம் வச்சு அற்புதமான அலங்காரத்தில் அம்பாள் அருள் தரிசனம் தந்தா. சிறப்பாக அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணியாச்சு. நிறையா நண்பர்கள் அண்ணே நீங்கள் தானே இனிய தமிழ்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து எல்லா புகழும் அம்பாளுக்கு. ஒரு அண்ணன் ஃபோட்டோ எடுக்கணுன்னாங்க. அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அம்பாள்கிட்ட அனைவருடைய பிரார்த்தனைகளையும் எத்தனை பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அண்ணே நமக்காக வேண்டிக்கிடுங்க நமக்காக வேண்டிக்கிடுங்கன்னு. அத்தனையுமே அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு அம்மா அனைத்தும் நீ அறிவாய், உன் அருளின்றி ஒன்றும் இல்லம்மான்னு சொல்லிட்டு
கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வேறு குலசையில் தமிழ் புத்தாண்டுக்கு பால் குடமெல்லாம் எடுப்பாங்க, பேனர் வச்சுருந்தது. அதை பற்றின ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் போடுதேன் விவரங்கள் எல்லாம். வேறு அனைவருக்கும் அம்பாள் நல்லருள் புரிவாள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.